நமது முன்னாள் படையை சார்ந்த நண்பர்கள் இப்போது அதிகமாக ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் என்னன்னா, இந்த KSB வெப்சைட்ல OTP வரல அப்படிங்கிறதான். இது எதனால அப்படின்னா, அவங்க வச்சிருக்கிற மெயில் ஐடி அவங்ககிட்ட இப்போ ஒரிஜினலா இருக்கிற மெயில் ஐடி இல்லை, இல்லைன்னா இப்போ வேற மெயில் ஐடி மாத்திட்டாங்க அப்படிங்கிற கட்டத்துல தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்க. இதனால அவங்க வந்து யாருடைய குழந்தைகள்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருந்து 12th standard படிக்கிறாங்களோ, இல்ல யாருடைய குழந்தைகளுடைய திருமண உதவிக்கு அப்ளை பண்ணணுமோ, இல்ல பிஎம்எஸ்எஸ் ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணுமோ, பெரிய ப்ராப்ளமா இருக்குது இப்போ. இதுக்கு முதல்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரி அதிகாரப்பூர்வமான கேந்திரிய சைனிக் போர்டோடைய அதிகாரப்பூர்வமான இணையதளத்துடைய ஹெல்ப்லைன் மெயிலுக்கு வந்து மெயில் போட்டாச்சுன்னா, அதாவது ksbwebsitehelpline@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய பிரச்சனையை சொல்லும் போது அவங்களே வந்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இன்னையிலிருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஜில்லா சைனிக் போர்டில் இல்லாட்டி ராஜ்ய சைனிக் போர்டுலயே போயிட்டு வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை வந்து ரீசெட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்கன்னா அவங்க பாஸ்வேர்டை மாத்தி கொடுத்துருவாங்க. போகும்போது உங்களுடைய எக்ஸர்வீஸ்மேன் ஐ கார்டு இல்லைன்னா பிபிஓ இல்லை டிஸ்சார்ஜ் புக் ஏதாவது ஒரு ஆவணங்களை கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு புதுசா மெயில் ஐடியை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்குண்டான பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் உண்மை. இதை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.